நம்முடைய தமிழக மக்களுக்காக, தமிழ் சமுதாயத்திற்காக, தமிழ் பெண்மணிகளுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த இரு பெரும் தலைவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா. அவர்களுடைய ஆசையோடு கழகத்தை 4.5 ஆண்டு காலம் பொற்கால ஆட்சி தந்த நம்முடைய இரும்பு தேசத்து கரும்பு மனிதர், சாதாரண விவசாயியாக இருந்து இன்றைக்கு விவசாயிகளின் தோழலாக இருந்து இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளராகி, அது மட்டுமல்லாமல் தமிழகத்துடைய முதலமைச்சராக 4.5 ஆண்டு காலம் சிறப்பாக ஒரு பொற்கால ஆட்சி தந்து இன்றைக்கு சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணன் எடப்பாடியாருடைய 71வது பிறந்த தின விழாவை நாம் உலகமெங்கும் உள்ள தமிழர்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த பகுதியிலே இந்த மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் ஆதி ராஜாராம் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் இன்றைக்கு கழகத்தினுடைய வர்த்தக அணியினுடைய மாநில துணை செயலாளராக இங்கே பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய சகோதரர் ஜி சங்கர் அவர்கள் இன்றைக்கு இந்த பார்த்தசாரதி கோயிலிலே காலையிலே தன் பிறந்த நாளுக்காக பூஜை செய்து அவர் பேரில் அர்ச்சனை செய்து அடுத்தாற்போல் இங்கே வருகின்ற அனைத்து ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய வயிறு பசியை போக்குகின்ற வகையில் நல்ல ஒரு நம்ம உணவு, ஒரு நல்ல உணவு, பாயாசம் உட்பட வடை உட்பட நல்ல உணவு கொடுத்து இன்றைக்கு அவர்களுடைய மனசை திருப்தியாக்கி, அது மட்டுமல்லாமல் வருகின்ற ஆண் பெண்களுக்கு அவங்களுக்கு வேஷ்டி சேலை எல்லாம் கொடுத்து இன்றைக்கு புரட்சி தமிழர் நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவருடைய பிறந்த தின விழாவை சிறப்பாக கொண்டாடி வந்து கொண்டிருக்கின்றோம்.
ஆதிராஜாராம், துணை செயலாளர்
இன்றைக்கு புரட்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கு புரட்சி தலைவருக்கு பிறகு, புரட்சி தலைவிக்கு பிறகு நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், இன்றைக்கு தமிழகத்திலே நமக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம், தமிழகத்துக்கும் தமிழ் சமுதாயத்துக்கும் நமக்கு கிடைத்த பொக்கிஷம் தான் அண்ணன் எடப்பாடியார். இன்றைக்கு அவருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகமெங்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழோட திருநாளாக இன்னைக்கு கொண்டாடுறாங்க. அண்ணன் சொன்னார், இங்கே போர் நடைபெற்று கொண்டிருக்கின்றது, என் பிறந்த நாளை கூட கொண்டாட வேண்டாம், போர் நடைபெற்று கொண்டிருக்கிறது, என்னை சந்திக்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் என்னை வாழ்த்தினாலே போதும், நீங்கள் ஆண்டவன்ட்ட எனக்கா வேண்டினாலே போதும் தான் அண்ணன் சொன்னார். ஆனாலும் இன்றைக்கு போரினுடைய தாகம் குறைந்து இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நாங்கள் இன்றைக்கு, ஆனால் சொன்னார், நலத்திட்டம் கொடுங்க, ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்றவர்கள் நலத்திட்டம் கொடுங்க, அவங்களுக்கு வயிறுக்கு பசி ஆற்றுங்க, அந்த மாதிரி செய்யுங்க. நாங்கள் அந்த அடிப்படையிலே இந்த செஞ்சிருக்கின்ற என்னுடைய அன்பு தம்பி சங்கர் அவர்களுக்கும் அவரோடு உணர்ந்து செஞ்சு கொண்டிருக்கின்ற மனோகரன், ஆனந்தன் மற்றும் சத்யா, சண்முகம், ஏனைய சகோதரர்கள் சிவா அத்துணை பேர்களுக்கும், கார்த்திக் அத்துணை பேர்களுக்கும், கழகத்துடைய முன்னோடிகள் அத்துணை பேர்களுக்கும் பெயர் சொல்ல விட்டு தான் ரசிச்சு மன்னிச்சுக்கோங்க.
மனோகரன், ஆனந்தன், சத்யா, சண்முகம், சிவா, கார்த்திக், பக்ரிசாமி.
அத்துணை பேர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.